பூவுக்குள்ளே பிறந்ததால் வாசங்களால் பேசுகிறார். வெண்ணிலவில் வளர்ந்ததால் வெளிச்சம் கோடி வீசுகிறார். மங்கையின் கன்னத்தில் மஞ்சளின் வண்ணங்கள் வந்ததும் எப்படியோ, மாலையின் வெயிலும் காலையின் வெயிலும் சேர்ந்ததால் இப்படியோ. அடி பூமியே நூலகம் பூக்களே புத்தகம் என்று நான் வாழ்ந்து வந்தேன். இன்று பெண்களே நூலகம் கண்களே புத்தகம் உன்னிடம் கண்டு கொண்டேன்.
பிரியா எப்படி மாமா வருவாங்க தெரியலடி, எனக்கு எப்படி தெரியும்? போன் அடிச்சுதான் பாரேடி. போன் நிறைய டைம் அடிச்சுட்டா எடுக்கவே இல்லடி. யாராவது உன் புருஷனை வந்து கூட்டிட்டு போக சொல்லி சொன்னாங்களா? நம்மளே போயிருக்கலாம் தானே நேரத்துக்கு. இப்ப என்ன வரது கொஞ்சம் லேட் ஆச்சு அவ்வளவுதானே. நீ எவ்வளவு நேரம்டி நிக்கிறது, காலெல்லாம் வலிக்குது தெரியுமா? நீ ஏன்டி எப்ப பார்த்தாலும் இந்த மல்லிகை பூ வச்சிருக்க? அது நல்லா இருக்கு, எனக்கு பிடிச்சிருக்கு, நான் வைக்கிறதுல என்ன இருக்கு? நீ இப்ப கல்யாணம் ஆனதுக்கு அப்புறத்துல இருந்தா வைக்கிற தெரியுதா? ஆமாண்டி, பொட்டு வைக்கும் போது பின்னி போட்டு பூ வச்சா சூப்பரா இருக்கு, அதனாலதான். ஏதோ அடிச்சு விடுடி நீ பாட்டுக்கு. கல்யாணத்துக்கு முன்னாடி பின்னி தான் போட்டேன், அப்ப மட்டும் தெரியல. ஐயோ உன்னோட தொல்லை வேற தாங்க முடியல இப்ப வர வர.
டேய் மச்சான், அந்த கர்ச்சீஃபுக்கு சொந்தக்காரியே சீக்கிரம் எனக்கு கண்டுபிடிச்சு கொடு. நான் என்ன டிடெக்டிவா கண்டுபிடிக்கிறதுக்கு? ஏ அப்புறம் என்னடா அதை பக்கத்துல வச்சு நேத்து நைட்டு தெரியாம தூக்கிட்டு எனக்கு தூக்கமே வரலடா. ஏன்டா கர்ச்சீஃப் ஒரே ஸ்மெல்லா? கொன்று வேண்டா, கனவா வருதுடா. ஆமா, தூங்குனா எல்லாத்துக்கும் கனவு வரதானே செய்யும். ஏய் லூசு, அதுல ஏதோ ஒரு பொண்ணு நிக்குதுடா. அந்த பொண்ணு திரும்பியே பாக்கலடா என்ன. அந்த பொண்ணு காது கேட்டுச்சாடா? ஓடி போய் அந்த பொண்ணோட ஃபேஸ பாத்துக்க வேண்டியதுதானே. கனவுல நீ சொல்றதாடா நடக்க போகுது, ஏன்டா இப்படி பண்ற? எனக்கு ஒரு டவுட்ரா. இல்ல உனக்கு வராம இருந்தாதான் அதிசயமே. உனக்கும் அந்த கர்ச்சீஃபுக்கும் அந்த கர்ச்சீஃபுக்கு சொந்தக்காரி அந்த பொண்ணுதான் எப்படி உனக்கு தெரியும்? சும்மா முடிச்சு போட்டு வச்சிருக்கேன்டா விடு. இன்னொரு டைம் கனவுல வந்துச்சுன்னா அந்த பொண்ணோட பேரு அட்ரஸ் எல்லாத்தையும் தெரிஞ்சு வச்சுக்கோ சரியா? முக்கியமா அந்த பொண்ணோட கர்ச்சீஃபான்னு கேளு. கொன்று வேண்டாம், அந்த கனவு வந்து என்ன டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருக்குடா. கனவுல வர்றது இல்லாம நேர்ல எங்க பார்த்தாலும் திரும்பி நிக்கிற மாதிரியே ஒரு பொண்ணு. உனக்கு கண்ணு தெரியாம போயிருக்கோம், வேற ஒண்ணும் இல்லடா. நீ அந்த பொண்ணை கண்டுபிடிக்கிற அந்த பொண்ணை நான் பார்த்தே ஆகணும். ஆமாமா, வேணும்னே நான் தானே அந்த பொண்ணுகிட்ட வந்து கர்ச்சீஃபை திருடிட்டு வந்தேன். அதனால அந்த பொண்ணோட முகத்துல இருந்து டீட்டெயில இருந்து எல்லாமே எனக்கு தெரியும். நீ கவலைப்படாத, உன்னோட டீட்டெயில் அந்த பொண்ணுகிட்ட நான் கொடுத்துறேன். ஏய் மரியாதையா சொல்றேன், எனக்கு அந்த கனவு வந்து ஏதோ டிஸ்டர்ப் பண்ணுதுடா. அந்த பொண்ணை பார்த்தே ஆகணும்னு இருக்குடா. ப்ளீஸ் டா கண்டுபிடிச்சு குடுறா. ஏதோ ஒரு சும்மா ஒரு கனவு அவ்வளவுதானே விடு. ஒரு சின்ன கனவு அப்புறம் என்ன விடு. பாத்தியா நம்ம பக்கத்துலயே பொண்ணுங்க நிக்கிறாங்க, அதுவும் நம்ம கிளாஸ்மேட் தான். போய் அந்த பொண்ணுங்கிட்ட பேசி கர்ச்சீஃபை நீங்களா விட்டீங்களான்னு கேளு, இல்லாட்டினா ஏதாவது அட்ரஸ் கிடைக்குதான்னு பாரு. கொன்று வேண்டாம், அந்த பொண்ணுங்களோட கர்ச்சீஃப் இல்லாம இருந்துச்சுன்னா நான் அவ்வளவுதான். என்ன வேணும்னே வந்து பேசுறீங்களான்னு கேட்பாங்க. எனக்கு இதெல்லாம் தேவையாடா? சரி கவலைப்படாத, நான் பேசுறேன். இழுச்சு தள்ளிடுவேன். நீ வாயை மூடிட்டு நின்னு நானே கூப்பிடுறேன். டேய் நீ என்ன கேக்குற தெரியுமா? என்ன கர்ச்சீஃப் ஏது மிஸ் பண்ணிட்டீங்களா? இந்த கர்ச்சீஃப் உங்களோட தான் கேளு, ஓகேவா? முந்திரி கட்டின மாதிரி இந்த கர்ச்சீஃப் உங்களோட தான் நினைக்கிறேன்னு சொல்லிடாத. அந்த பொண்ணு கண்ணும் கண்ணுமா பழுத்துரும் பாத்துக்கோ. அந்த பொண்ணோட கண்ணுல உன்னோட கண்ணும் பழுத்துரும், ஞாபகம் வச்சுக்கோ. அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன்டா. போ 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 போய் பேசு, தைரியமா போடா. உன் ஃப்ரெண்ட் இருக்கிற வரைக்கும் உனக்கு என்ன பயம்? போ. பொண்ணு மட்டும் சின்னதா கையை தூக்குனேன்னு சொல்லி என்கிட்ட ஒரு சிக்னல் கூட நான் ஓடிடுறேன். பக்கத்துல இருக்க பொண்ணுக்கு வர கல்யாணம் ஆயிருச்சு, அவங்க ஹஸ்பண்ட்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். வந்துட போறாரு பாத்துக்கோ. அப்பால நினைச்சுக்க மாட்டாங்க, நீ போ. என்ன செருப்படி வாங்க வைக்கலான் இருக்கியா? உனக்கு அந்த கர்ச்சீஃப்க்கு சொந்தக்காரியை கண்டுபிடிக்கணுமா பிடிக்க வேணாமா? பிடிக்கணும்.
ஆ அப்ப போய் ஒவ்வொரு பொண்ணுக்கிட்டே பேசு போ. இப்ப கிளாஸ்மேட் தானே, ஃப்ரெண்டான்னு சொல்லிடுவாங்க. நீ போ. நீ முதல்ல ஹாய்ன்னு சொல்லிட்டு பேச ஆரம்பிச்சு அதுக்கப்புறம் கேளு. அவங்களா கேட்பாங்க, எங்க எங்கேயாவது என் கர்ச்சீஃப் காண போயிருச்சு பாத்தீங்களான்னு கேட்பாங்க. ஓகேவா? பேசி பழக்கிட்டேன்னா கேட்பாங்க. ஓகேவா? அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமையா இரு. முந்திரி கொட்டை மாதிரி கேட்டு செருப்படி வாங்கிறாத. அதுக்கு நான் பொறுப்பேத்துக்க மாட்டேன்டா. இதுக்கெல்லாம் காரணம் நீ தான்டா. அந்த கர்ச்சீஃபை பாரு, இன்னைக்கு போயிட்டு அப்படியே தூக்கி வீசிட்டு வர நாள் என் பாரு. ஆ பாக்கலாம் பாக்கலாம், போயிட போறாங்க போ.
எங்கே எங்கே விண்மீன் எங்கே பகல் வானிலே நான் தேடினேன். அங்கே இங்கே காணோம் என்று அடிவானிலே நான் ஏறினேன். கூடு தேடும் கிளியே அவளின் வீடு எங்கே பார்த்தாயா? உள்ளாடும் காற்றே.
பேசுற மாதிரியே தெரியலையே, பேசி தொலைடா. ஏய் என்னடா பேசுறது?
ஏ வா வெளியில போய் நிக்கலாம்.
ஏய் எப்படி ஸ்டார்ட் பண்றது? என்னடா பேசுறது? பயமா இருக்குடா. என்னடா ஸ்டார்ட் பண்றது? என்ன சார் பின்னாடி கபோர்ட் கிட்ட பேச போறீங்களா? டேய் கபோர்ட் கிட்ட இல்லடா, அந்த பொண்ணு கிட்டடா. ஏ அரை மினிட் இல்ல, அந்த பொண்ணுங்க போய் பத்து நிமிஷம் ஆச்சுடா. அச்சோ போகும்போது கூப்பிட வேண்டியதுதானடா, என்னடா பண்ணிட்டு இருந்த? அந்த பொண்ணுங்களுக்கு தாத்தா கட்டி வழி அனுப்பிச்சு விட்டுட்டு இருந்த எருமை. இங்க இருந்து போற உடனே ஏடா நின்னுட்டு இருக்க கூப்பிடாம? சரி வா, நம்ம போய் அந்த கச்சிப்பு தூக்கி வீசிடுவா. முதல்ல அந்த வேலையை செய்யணும்டா, வாடா. அறிவு கெட்டவனே, ஏன்டா அந்த பொண்ணு கிட்ட போகும்போது அமைதியாயிட்ட? அது என்னன்னு தெரியல, ஒரு மாதிரி அமைதி ஆயிருச்சு. வாயவே திறக்க முடியல என்னால. போட்டு ஒட்டிருச்சு போல. வாயை மூடிட்டு வந்துரு, ஏதாவது சொல்லிருவேன்.
சௌமியா பாவம்ல ஜீவா, ரொம்ப கஷ்டப்படுவாள சௌமியா.
ஏன் பாவம்? அவ கஷ்டப்பட போறா எதுக்கு?
ஆபீஸ்ல நடந்த விஷயத்துல அவ அப்செட்டா இருந்தா.
யாரு? சௌமியா?
ஆமா.
ஏன் தங்கச்சி உட்காந்து சோகமா இருக்க போறா?
ஆமா, யாருக்கா இருந்தாலும் அங்க வருத்தம் இருக்கும்ல.
நீ பிரியால ஒரு மாதிரி இருப்பீங்க, அவளும் அப்படி இருப்பாளா? அவளும் ஐஷுவும் அந்த மாதிரி கிடையவே கிடையாது. இப்ப என் தங்கச்சி எங்க போய் எங்க ஆட்டம் போட்டுட்டு இருக்காளோ தெரியல. அதுவும் ஐஷு கூட சேர்ந்துட்டா போதும், ஒரே குத்தாட்டம் மட்டும்தான்.
உங்களுக்கு கொஞ்சம் கூட அறிவு இல்லையா? உங்க தங்கச்சி எங்க சோகமா இருப்பான்னு சொல்லிட்டு இருக்கேன்.
அட சோகமா இருந்ததுன்னு சோகமா இல்லாத போது எப்படி?
அவன் வேணும்னே இல்லாத பழியெல்லாம் தூக்கி போட்டுட்டான். அவன் எங்க அண்ணன் அன்பையே லவ் பண்ண மாட்டான், அவனை எப்படி லவ் பண்ணிருப்பா?
அட அது நமக்கு புரியுமா? அவனுக்கு புரிய மாட்டேங்குதுல.
இல்லாதது பொல்லாதது உங்களையும் சேர்த்து வச்சு தானே சொன்ன. அவ பாவம் தானே.
அவ பாவமாமா, ஏமா இப்படி பண்ற?
அவ உட்கார்ந்து அழுந்துட்டு இருப்பா. போங்க, உங்களுக்கு புரிய மாட்டேங்குது. ஹாய் ஸ்னேஹா, வாமா. என்ன வருத்தமா இருக்கா? எனக்கா? எதுக்கு? ஏண்டி அங்க நடந்துச்சுலடி, மறந்துட்டியாடி? என்ன நடந்துச்சு? என்ன மறந்த?
இதுதான் என் தங்கச்சி, பாத்துக்கோ.
ஆனா உன்கிட்ட தானே பேச வந்தேன்.
சொல்லுடா.
அண்ணா ஆபீஸ் வேலை கொஞ்சம் இருக்குண்ணா, அதை நீ ஏன் முடிச்சிடுறியாண்ணா? ஏண்டி ஒரு ஸ்டாஃபா இருந்துட்டு எம்டி கிட்ட வந்து வேலை செஞ்சு தர சொல்றியா? இல்லையே, அண்ணன் கிட்ட தான் சொன்னேன். அண்ணா ப்ளீஸ் நான் செஞ்சு கொடுத்துறனா எனக்காக. அன்பன் என்னன்னா குரு மாமா என்னன்னாங்க? அன்பு தூங்கிட்டா, குரு மாமா இன்னும் வரவே இல்லை வீட்டுக்கு. அண்ணா அண்ணா ப்ளீஸ் அண்ணா, எனக்காக என் வேலையை முடிச்சு கொடுங்கண்ணா. சரி சரிடி, முடிச்சு தருவாரு போ.
அதனால சொல்லணும், நீ போட தங்க, நான் முடிச்சு தரேன்.
Thank you so மச்னா கொஞ்சமே வருத்தம் எதுவுமே இல்லையா? ஏ முதல்ல என்ன வருத்தம் அத முதல்ல சொல்லு. ஆபீஸ்ல நடந்த விஷயத்த நீ குழி தோண்டி புதைச்சிட்ட. அத நான் எப்பயோ குழி தோண்டி புதைச்சிட்டேன்டி. ஏ உன் மேல அவ்ளோ பழிய தூக்கி போட்டானேடி. என் மேல உண்மை இருக்கும்போது நான் ஏன்டி வருத்தப்படணும்? அவன் கிடக்குற பைத்தியக்காரன், அவன் இல்லாதது பொல்லாதது சொல்லுவான். அவனுக்கு என்ன? எனக்கு ஒரு டவுட், ஆபீஸ்ல என்ன வேலை கொடுத்தாலும் நீ செஞ்சிருவ, வீட்டுக்கு வந்து ஏன்டி அண்ணன் கிட்ட மாமா கிட்ட எல்லாம் கொடுக்குற? ஆபீஸ்ல நான் சின்சியர் சிகாமணி, இங்க வந்து அப்படி கிடையாதுடி. நீ அண்ணன் பார்த்து கொடுப்பா, இல்லாட்டினா மாமா, இல்லாட்டினா அன்பு. ஆபீஸ்ல மட்டும் தான் நான் வேலை செய்வேன். வீட்டுக்குலாம் வந்துட்டு நான் ஃப்ரீ பேடா தான் சுத்துவேன். எனக்கு வேலை செய்யறதுல பிடிக்கவே பிடிக்காது. இது தெரியுது ஆபீஸ்ல ஒரு மாதிரி நடிச்சிருக்க. ஏம்மா நீ எப்படியோ வச்சுக்கோமா, ஆனா ப்ளீஸ் நான் முடிச்சிடு, அப்புறம் நாளைக்கு நீ தான் என்ன புடிச்சு திட்டுவேனா.
சரி ஓகே, நீ போ, நான் முடிச்சு வைக்கிறேன்.
Thank you. நான் வர உங்களை டிஸ்டர்ப் பண்றேன்னு நினைக்கிறேன், நீங்க கண்டினியூ பண்ணுங்க. இவளா வருத்தப்படுவான்னு நினைச்சேனே, போச்சு, வேஸ்டா போச்சு. என்ன ஜீவா, உங்க தங்கச்சிக்கு மட்டும் தான் வேலை செஞ்சு தருவீங்களா? எனக்கெல்லாம் வேலை செஞ்சு தர மாட்டீங்களா?
உன்னை விட அவளுக்கு தாமா வேலை அதிகம்.
அப்போ எனக்கு வேலை செஞ்சு தர மாட்டீங்க?
உனக்கு தாராளமா செஞ்சு கொடுக்கலாம். வருங்கால வைஃப் இப்பலே இருந்து வேலை செஞ்சு கொடுத்தாதானே.
நீங்க உங்க தங்கச்சியோட வேலையை பாருங்க, அதுவே ஜாஸ்தியா இருக்கும். நான் என் வேலையை பாத்துக்கிறேன்.
என் தங்கச்சி அவ்வளவு வேலை எல்லாம் கொடுக்க மாட்டா, சின்ன சின்ன வேலையை தான் கொடுப்பா.
அப்ப உங்க தங்கச்சி வேலை செஞ்சிருவாளா?
அதெல்லாம் செஞ்சிருவா.
அப்புறம் ஏன் உங்ககிட்ட கொண்டு வந்து தரா?
வேற ஒண்ணும் இல்ல, எனக்கு அமுச்சு விடுற ஜிமெயில எனக்கே அமுச்சு விட சொல்லுவா, அதுக்காக தான் கொண்டு வந்து தருவா. என்ன தப்பு இருந்தா நானே திருத்திடுவல, அதனால.
உண்மையா சூப்பர் தான்ப்பா, சரியான ஆளு. அப்ப அண்ணனோட அனுப்பிச்சு விடணும்னா அண்ணன் கிட்ட கொடுத்துருவாள?
இல்ல இல்ல, அதுவும் என்கிட்ட தான் கொடுப்பா, அவ மூட பொறுத்து. அப்புறம் என்ன பொண்டாட்டி, வருங்காலத்துல இங்கதான் நீ வரப்போற.
யாருங்க உங்களுக்கு சொன்னது? நம்மள இங்க இருக்க மாட்டோம், என்னோட மேனேஜர் ரூம்ல தான் நீங்களும் இருப்பீங்க, நானும் இருப்பேன். நம்ம ஏன் வீட்டுல இருக்க போறோம்?
ஏமா
அப்புறம் நான் ஆபீஸ்ல நீங்க ஒரு எம்டியா நான் மேனேஜரா நடந்துக்கணும். லவ்வர் மாதிரி நடந்துகிட்டு இருந்தா அதுதான் நம்மளோட ரூம்னு நம்மளே ஏத்துக்கணும். வீட்டுக்கு வந்தா மட்டும் உங்ககிட்ட இருந்து சின்ன ரொமான்ஸ் கூட எதிர்பார்க்க முடியாது.
வீட்டுல நான் ரொம்ப நல்ல பையன்பா.
ஓஹோ, வீட்ல நல்ல பையன், ஆபீஸ்ல கெட்ட பையனா?
வீட்டுல நான் ரொம்ப நல்ல பையன். என் மூச்சு காத்து கூட உன் மேல படாது.
இப்ப என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? உங்க மூச்சு காத்து என் மேல படுதே.
அது கம்பெனி விஷயமா பேச வந்தேன்.
பேச வந்திருக்கேனா?
ஏதோ ஒண்ணுமா,
நீ வந்து போனால் என் வீடு எங்கும் உன் கொலுசின் ஓசை கேட்கும் நாளெல்லாம். கணா வந்தா மெய் சொல்கிறாய், கண்ணில் வந்தால் பொய் சொல்கிறாய், போ என்னும் வார்த்தையால் வாவென்கிறாய்.
அம்மா மாமா உங்களுக்கு ஷோல்டர் வலிக்கல? அவ ஏறினதுல இருந்து படுத்து தூங்கிட்டு தானே இருக்கா.
இதனால என்ன இருக்கு, படுக்கட்டு விடு. இன்னைக்கு ஓவர் டயர்டுன்னு நினைக்கிறாதான் வரும்போதே தூங்கிட்டா.
ஆனா பாவம் மாமா, நீங்க கார் ஓட்டிட்டு அவளை ஷோல்டர்லயே படுக்க வச்சு கூட்டிட்டு வரீங்களே, அதை தான் சொன்னேன்.
ஏன் அப்படி? என் திறமையை நீ பாராட்டுறியா இல்ல இன்சல்ட் பண்றியா?
பாராட்டுறேன் மாமா. போயும் போய் உங்களுக்கு பயப்படுற பொண்ணை கல்யாணம் பண்ணி வச்சிட்டோம்ல.
ஆமாமா, எனக்கு அதுல ஒரு லக்கு.
ஏன்
அது சொன்னா புரியாது, போக போக நீயே புரிஞ்சுக்குவ.
ஆ, நான் சின்ன குழந்தைல, அதனால புரியாது எனக்கு.
ஆமாமா, நீயும் சௌமியாவும் சின்ன குழந்தைதான் எங்களுக்கு.
அப்ப ஸ்னேகா?
அவளும் சின்ன குழந்தைதான் விடு. எப்போதுமே உன்னை இப்படியே தாங்கணும்னு ஆசைப்படுற பிரியா. ஆனா எதுக்கு நீ சண்டை போடுறன்னு தெரிய மாட்டேங்குது. எனக்கு ஒண்ணுமே புரியல பிரியா. என் மேல என்ன தப்பு இருக்குன்னு கூட எனக்கு தெரியல. ஆனா இப்படியே காலம் முழுவதும் உன் கூடயே இருக்கணும்னு ஆசையா இருக்கு பிரியா.
மாமா என்ன விட்டுட்டு என்ன பேசிட்டு இருக்கீங்க?
அது ஒண்ணும் இல்லடா, உன் ஃப்ரெண்ட கண் கலங்காம பாத்துக்கணும்னு யோசிச்சுட்டு இருந்த, அவ்வளவுதான்.
ஓ அப்படி. அதுக்கு நீங்க பேயெல்லாம் ஓட்டணும், பேய் வந்து அவளை தடுக்கணும். இவ்ளோ வேலை பார்த்தா மட்டும்தான் மாமாவை கண்ணுல கண்ணீர் வராது.
அதெல்லாம் பாத்துக்கலாம். இந்த மாமா இருக்கிற வரைக்கும் அவளுக்கு என்ன கவலை?
நீங்க இருக்கிறதே தான் அவளுக்கு கவலை நினைக்கிறேன்.
ஏன் அப்படி சொல்ற?
நீங்க வந்ததுக்கு அப்புறம் அவ என்னைய பிடிச்சு கத்த ஆரம்பிச்சிட்டான்னு வைங்களேன்.
உன்னை பிடிச்சி ஏன் நான் வந்ததுக்கு அப்புறம் கத்துறா?
தெரியல எதுக்கு கத்துறான்னு.
ஏறி விட சொல்லி வச்சிடற உன்னெல்லாம் கத்தக்கூடாதுன்னு சொல்லி.
உங்களை வச்சுதான் அவ கத்துறா. முதல்ல நீங்க அமைதியா இருங்க.
ஆ பாத்துக்கலாம் பாத்துக்கலாம். ஏன் எப்போதுமே உன்னை இப்படியே தாங்கிக்கிட்டே இருப்ப பிரியா. என்ன பிரச்சனைன்னு கண்டுபிடிச்சு சீக்கிரமா தீர்த்தர்றேன். உன்னை கண் கலங்காம நான் எப்பவுமே பாத்துக்குவேன். I love you Priya.
ஒவ்வொரு காலையின் போதும் உன் மார்பில் நான் தூங்க வேண்டும்.
காலங்கள் முடிகின்ற போதும் உன்னை நெஞ்சில் நான் தாங்க வேண்டும்.
மீண்டும் மீண்டும் நாம் காதல் ஜென்மம் காணலாம்.
என்னை கொள்ளையிட்டு போகும் அழகே.
பூவுக்குள்ளே பிறந்ததால் வாசங்களால்.
ஏன் என்ன இவ்ளோ லேட்டு? வரலடி, அது உங்க மாமா கிட்டே கேளு.
ஆபீஸ்ல இருந்து வரதுக்கு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சுடா.
ஓ இன்னைக்கு நீங்க லேட்டா மாமா?
ஆமாண்டா, கொஞ்சம் ஒர்க் இருந்துச்சு, அதை முடிச்சுட்டு இவங்களை கூட்டிட்டு வரதுக்குள்ள லேட் ஆயிடுச்சு.
ஓகே மாமா, நீங்க போய் ஃப்ரெஷ்ஷா போயிட்டு வாங்க, காஃபி எடுத்து வைப்பாங்க.
ஆ சரிடா.
ஏய் எனக்கு ஒரு கப் காஃபி டி. அம்மாண்டி வண்டியில வரும்போது நல்லா தூங்கிட்டா, அதுதான் காஃபி கேக்குறாளா? ஆமாண்டி கொஞ்சம் தூங்கிட்டேன். உங்கறதுக்குலாம் டைம் தேவையாடி, எப்ப வேணாலும் தூங்கலாம் தானடி. ஆமாமா எப்ப வேணாலும் தூங்கலாம், அடுத்து உங்களை டிஸ்டர்ப் பண்ணாம இருந்தா. என்ன என்கிட்ட விளையாடுறியான்னு சும்மா சொல்லி பார்த்தா அவ்வளவுதான். ஆமா என்ன பேய்க்கெல்லாம் பயந்தியமே போட்டு கொடுத்துட்டாலா கள்ளி. ஏய் எனக்கெல்லாம் எதுவும் தெரியாதுடி, நானே யார்ட்டையும் சொல்லல, ஐஷு சொல்லலடி, மாமா தான் சொன்னார்.
அச்சோ போட்டு கொடுத்துட்டா. நல்ல நாள்லயே அவ என் மேல கோவமா இருக்கா, இதுல போட்டு வேற கொடுத்துட்டா.
ஓ மாமா சொன்னாரா? ஓகே ஓகேடி. ஏ எனக்கு அன்பு மாமாவும் இருக்காரு, ஞாபகம் வச்சுக்கோடி. அன்பு மாமாவை போட்டு கொடுத்தாங்க. ஆமாண்டி.
ஐயோ சமாளிச்சுட்டாடா.
ஓகே ஓகேடி. இதுக்குடி என்ன போட்டு கொடுத்துட்டு இருக்க? சும்மா அவன்கிட்ட போய் சண்டை போட மாட்டா, அதனால தான். நீங்க ரெண்டு பேரும் போய் ஃப்ரெஷ் அப் போயிட்டு வாங்க.
ஓகே, நாங்க போய் ஃப்ரெஷ் அப் ஆயிட்டு வந்துடுறோம்டா.
ஓகே ஓகேடி. என்ன பிஸியா இருக்கியா? அத்தை இல்ல அத்தை. என்ன விஷயம் சொல்லுங்க அத்தை. அடடா கொஞ்சம் அன்பு மாமாவை கூப்பிட்டுட்டு வரியா கீழ? ஓ அப்படி அத்தை, இருங்க கூப்பிட்டுட்டு வரேன். அவன் தூங்கிட்டு இருக்கான், பாத்து கூப்பிட கத்திர போறான். ஆ ஓகே அத்தை, நான் பாத்துக்கறேன் அத்தை. நீ ரூமுக்கு போக வேணா, இங்க இருந்தே கூப்பிட வந்துருவா. ஆ சரி அத்தை. நீங்களே கூப்பிட்டுருக்கலாமே அத்தை. இல்லடா நான் போய் எல்லாத்தையும் கூப்பிட்டுட்டு வரேன், நீ அவனை கூப்பிட்டுரு. அப்பா ஆறி போயிருவல, அதனால தான். அப்பா டீ எடுத்து வைக்கணுமா, அதனால தான். ஆ சரி அத்தை. அன்பு மாமா, அன்பு மாமா, என்ன எந்திரிச்சே வர மாட்டேங்கிறாங்க? அன்பு மாமா, அன்பு மாமா, என்ன நாத்தனாரே அன்பு மாமா அன்பு மாமான்னு கூப்பிட்டு இருக்கீங்க? உங்களுக்கே கேட்டு ரெண்டு பேரும் வந்துட்டீங்க, நான் அன்பு மாமா வரவே இல்லை கீழ. ஏன் உங்க அண்ணனுக்கு காது கேட்காத? இவ்ளோ நேரம் கூப்பிட்டு இருக்கேன் வரவே மாட்டேங்கிறாங்க. ஏன் அண்ணனுக்கு நல்லாவே காது கேக்குமே, எவ்வளவு நேரமா கூப்பிட்டு இருக்க? பத்து நிமிஷமா கூப்பிட்டு இருக்கேன், வரவே இல்ல. அச்சோ நாத்தனாரே, எதுக்கு இவ்ளோ கஷ்டப்பட்டுட்டு நானே ஏறி போய் கூப்பிட்டுருக்கலாமே நாத்தனாரே. உங்களுக்கு தெரியாதா நீ அவனுக்கு எழுப்பி விட்டா கோவம் வந்துரும், நீ அடிச்சாலும் அடிச்சிருவான். இது என்ன புதுசா இருக்கு? நான் டெய்லி காலையில எழுப்பி விடுவேனே, நான் அடிக்க மாட்டாங்களே. அண்ணி காலையில எழுப்பி விடுறது வேற, நீ தூங்கிட்டு இருக்கும்போது யார் எழுப்பி விட்டாலும் செம்ம கோவம் வரும் நீ. ஆமா மாமா, என்ன இத்தனை நாள் எங்க இருந்த நீ? இங்கதான் இருக்கேன், இந்த வீட்டுக்குள்ள தான் இருக்கேன். என்னம்மா ஐஷு, என் நாத்தனாரை பார்த்து என்ன கேள்வி கேட்டுட்ட நீ? அண்ணி ஏதாவது தப்பா கேட்டேன்? நான் கரெக்டா தானே நீ கேட்டேன். நான் இவள பாக்குறதே இல்ல நீ இந்த வீட்ல. வருங்கால உங்க அண்ணனுக்கு வைஃபா வர போறவ, மரியாதை கொடுத்து பேசுமா ஐஷு. அப்ப நீ சௌமியா என்ன உங்க அண்ணனை கல்யாணம் பண்ணி இந்த வீட்டுக்கு உனக்கு அண்ணியா வருவேனா இல்லையான்னு பாரு. ஏன் அண்ணி எனக்கு தெரியாம வேற ஏதாவது அண்ணன் இருக்கானா? இல்லையே ஐஷு. ஏன் நாத்தனார் சொல்றத கேளு ஐஷு. உங்க அண்ணனை கல்யாணம் பண்ணிட்டு இந்த வீட்ல உனக்கு அண்ணியா வருவாங்க ஐஷு. என்ன நீ போங்க நீ நீங்க எனக்கு மைனா வரதுல விருப்பமே இல்ல நீ. நான் சொல்றேன் ஐஷு, உன் அண்ணனுக்கு இவ தான் இந்த ஜென்மத்துல வைஃப் ஐஷு. நாத்தனார் தான் உனக்கு அண்ணி ஐஷு. அப்படி சொல்லுங்க நீ, நல்லா புரிய வைக்கிற மாதிரி சொல்லுங்க நீ. கேட்டுச்சாமா ஐஷு? கேட்டுச்சே நீ. நீங்களாம் இங்க பிறந்திருக்கணும் நீ எப்படி நீ அவங்களுக்கு பிறந்தீங்க? ஏமா சும்மா நீ சொல்லி பார்த்தேன் நீ. ஓ அப்படியாமா, என் நாத்தனார் சொல்றத கேளு நீ. நாத்தனாரே நீங்க அன்பை கூப்பிடுங்க நாத்தனாரே. அண்ணி அமைதியா இருமா, அன்பை கூப்பிடட்டும். நீ என்ன நீ கூப்பிடுமா நாத்தனாரே? நான் இருக்கேன்டா, இந்த வீட்ல யார் சப்போர்ட் பண்ணலனாலும் நான் சப்போர்ட் பண்றேன் உனக்கு. Thank you அண்ணி.
நீங்களாச்சும் என் மனசை புரிஞ்சுக்கிட்டீங்களே அண்ணி.
நான் இருக்கேம்மா உன்னை புரிஞ்சுக்கிறதுக்கு, நீ கூப்பிடுமா. வச்சு செய்யறேன்னு கூட தெரியாம நீ பேசிட்டு இருக்கமா.
என்ன அண்ணி?
ஐயோ அது ஒண்ணும் இல்ல, அவங்க என்ன சொல்றாங்க போல. என்ன நீ கரெக்டா? ஆமா நான் உண்மைதான் சொல்றேன். என்னம்மா நாத்தனாரே கூப்பிடுமா, என்ன கூப்பிடாம இருக்க?
அன்பு மாமா, அன்பு மாமா, அன்பு மாமா எங்க இருக்கீங்க?
எனக்கே கேட்கலம்மா. அவரம்மா வீட்டை விட்டு வெளியில போயிட்டாருமா.
இல்லையே, அத்தை தூங்கிட்டு இருக்காங்கன்னு சொன்னாங்களே.
தெரியுதுல, அப்புறம் என்ன எங்க போயிட்டாங்க அப்படின்னு கேக்குற? ஏமா ஐஷு அமைதியா இரு. என்ன நீ என் நாத்தனார் இன்சல்ட் பண்ணிட்டு இருக்க? நானும் பாத்துட்டே இருக்கேன், என் நாத்தனார் இன்சல்ட் பண்ணிக்கிட்டே இருக்க. அமைதியா இருமா நீ. ஓகே நீ நீங்க சொல்லிட்டீங்கன்னா கேட்காம இருப்பேனா?
அன்பு மாமா எங்க?
ஐயோ கூப்பிடுமா.
இல்ல இல்ல வேண்டாம். அன்பு மாமா, அன்பு மாமா கீழே வாங்க, சாப்பிட கூப்பிடுறாங்க.
மாமா நாங்களே கூப்பிட்டு கூப்பிட்டுக்கு வந்துட்டோம், அவங்க இன்னும் வரலடா. இன்னமும் ஏன் உன் எனர்ஜியை வேஸ்ட் பண்ணிட்டு இருக்க?
இல்ல அன்பு மாமா நான் கூப்பிட்டா வந்துருவாங்க, உங்களுக்கு புரியாது.
நீ கூப்பிட்டா அன்பண்ண மேல இருந்து கீழ வர போறாங்க.
ஆமா அன்பு மாமாக்கு நான் அவ்வளவு பிடிக்கும், நான் கூப்பிட்டா வந்துருவாரு.
Okay okay you continue.
அன்பு மாமா வாங்க மாமா.
நீ கூப்பிட்டா ஷாய் குட்டி கூட வராது, ஹரி கூட வர மாட்டான். அண்ணி ஹரியும் ஷாய் குட்டி எங்க? ஷாய் குட்டியை சாப்பிட்டு தூங்க வச்சிட்டேன்டா. ஹரி சாப்பிட்டனா நீ? இப்பதான் ஊட்டி விட்டா சாப்பிட்டு தூங்கிட்டு இருக்கா உங்க அப்பா மடியில படுத்து. ஓ அப்படியா, ஓகே. நீ அண்ணி அப்படியே ஹரிக்கு மிச்சமான சோறு ஏதாவது இருக்கா? உனக்கு நான் சாப்பாடு ஊட்டி விடுறது இல்லையே, நான் சாப்பாட்டுனாலும் மசிச்சு தான் ஊட்டி விட்டுட்டு இருக்கேன். ஓ அப்படியா? நீ ஏன்டா ஏன் கேட்ட? உனக்கும் வேணுமா சின்ன குழந்தையா நீ? அண்ணி எனக்கு இல்ல, நீங்க நிக்கிறாங்கல்ல மைனா, அவங்களுக்கு நீ உங்க நாத்தனாருக்கு பாசமா ஊட்டி விட மாட்டீங்களா? என் நாத்தனாருக்கு தானே ஊட்டி விட்டுறலாம். என்ன நாத்தனாரே?
எனக்கு ஒண்ணும் வேண்டானே, நீங்க அமைதியா இருங்க.
அட நாத்தனாரே, நீ அன்பை கூப்பிடுமா, எவ்வளவு நேரமா நாங்களும் நிக்கிறது, எங்களுக்கும் வேலை இருக்குல்ல.
நீங்க போங்க, நான் அன்பு மாமாவை கூட்டிட்டு வந்துடுறேன்.
இல்ல இல்லடா, நீ கூப்பிடு, கூப்பிடுறத பார்த்தா அன்பு கீழ வர்றத நாங்க பார்க்கணும்டா. இல்லன்னா நாத்தனாரே ஐஷு உன்னை நம்ப மாட்டா. நான் நம்புவேன், ஐஷு நம்புவாளா? நம்புவியா ஐஷு? நீ நானும் நம்ப மாட்டேன். அன்பு கீழ வந்தா மட்டும் தான் நம்புவேன். பாத்தியாடா, அவ நம்ப மாட்டாளா? நீ கூப்பிடு. நான் உனக்காக சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கேன் நாத்தனாரே. கூப்பிடு நாத்தனாரே. நீ
நீ வர மாட்டேங்கிறாங்களே நீ.
அட நீ கூப்பிடுமா, காது கேட்காம இருக்கும் போல. இப்ப கூப்பிடு, வந்துருவாரு.
ஆ சரி அண்ணி. மாமா.
என்ன மாமாவை நாத்தனாரே கூப்பிடுற? ஜீவாவியா குருவியா அன்பையா?
அன்பு மாமா, அன்பு மாமா.
நம்ம நாத்தனாரே நீ கொஞ்சம் சைலண்டா இரு.
ஏன் அண்ணி?
ஆமா, அண்ணி சொன்ன மாதிரி தயவு செஞ்சு கொஞ்சம் சைலண்டா இரு. ஏய் சௌமியா, சௌமியா,
இப்ப எதுக்கு நீ அவளை கூப்பிடுற?
ஏன் மைனா இவ்ளோ கோவம் வருது? கொஞ்ச நேரம் அமைதியா இரு. கோவம் உடம்புக்கு ஆகாது, கொஞ்ச நேரம் சைலண்டா இருமா.
ஏன் நான் அன்பு மாமாவை கூப்பிட்டுட்டு இருக்கேன், சௌமியாவை இல்ல.
மைனா எனக்கு தெரியுது, வெயிட் பண்ணு. நீ நீ அன்பான தான் கூப்பிடுற, நீ காதுல விழுகாத. கொஞ்ச நேரம் சைலண்டா இரு. மூடு இல்லாதனால தான் இப்படி இருக்க. கொஞ்ச நேரம் சைலண்டா இரு. ஐஷு, என்ன ஐஷு, என் நாத்தனார் இவ்ளோ கேவலமா திட்டுற? ஆமா, நீ கொஞ்சமாச்சும் மூளையை போட்டு யோசிச்சிருந்தா இவ்ளோ தூரம் நிக்குமா நீ இது? ஏய் என்ன என் நாத்தனார் இது அதுங்கற? சாரி அண்ணி, அப்படி கூப்பிடல. சௌமியா, ஏய் இதோ வர ஐஷு. ஆ சீக்கிரம் வா. அம்மா ஐஷு எதுக்காக கூப்பிடுற நல்லாவே தெரியுதுடா. ஓ உங்களுக்கு புரிஞ்சிருச்சா? நீ இந்த மரமண்டைக்கு புரியல பாத்தீங்களா?
ஏய் என்ன என்ன மர மாட்டேங்கிற?
ஏ நான் உன்ன சொல்லலடி. நான் போய் உன்ன சொல்லுவேனா? நான் வேற யாரையும் சொல்லிட்டு இருக்கேன். நீ கொஞ்ச நேரம் சைலண்டா இரு. வச்ச சைடுன்னு முடிவே பண்ணிட்ட போல ஐஷு. ஆமா, நீ வச்சு செய்யாம இருக்க முடியுமா? இல்ல சேலஞ்ச் எல்லாம் விட்டுருக்க நீ. நான் ஒருத்தவங்கள கரெக்ட் பண்ணிடுவேன், மனச மாத்திருவேன், சேலஞ்ச் எல்லாம் விட்டுருக்க நீ. ஓ அப்படியாமா ஐஷு? ஆமா, நீ சேலஞ்ச் எல்லாம் விட்டுருக்க, ஜெயிக்க வேணாமா நீ? ஆமாமா, நீ ஜெயிக்கணும்ல ஐஷு.
ரெண்டு பேரும் என்ன என்ன வச்சு ஓட்டிட்டு இருக்கீங்களா?
ஏன் அத்தனாரி நீ யார்ட்டையாவது போய் சேலஞ்ச் விட்டியா?
அண்ணி அதெல்லாம் இல்லையே.
அப்புறம் உனக்கு கோவம் வருது? அவ அவ்வளவு சொல்லிக்கிற போல. அதெல்லாம் கண்டுக்காத. சௌமியா என்ன பண்ற? அதோ வரேன். இந்த ஒரு மெயில் அனுப்பிச்சு ஒண்ணு முடிச்சிட்டு வந்துடுறேன். ஏ அதை யார்ட்டையாவது கொடுத்துட்டு வாடி சீக்கிரம். அதோ வரேன். அண்ணி கொஞ்சம் நவுந்து நின்னுங்க, வரேன். ஆ சரிம்மா சௌமியா. ஆமா நீ நீங்க அங்க நிக்கிறது சேஃப் இல்ல, கொஞ்சம் நவுந்து நின்னுக்கோங்க. சரி, என் பக்கத்துக்கு வந்துருங்க நீ. ஆ சரிடா.
இப்ப எதுக்கு நான் வந்து நிக்கணும்? சௌமியா தானே வரா.
ஆ கொஞ்ச நேரம் அமைதியா இருமா, ஏமா இம்சை பண்ற?
சரி அமைதியா இருக்கேன்.
அண்ணி இப்பவாது புரிஞ்சுக்குவாளா? அவ புரிய வச்சிரும். நம்மள இருக்கும்போது அவளுக்கு என்ன இவ்ளோ நேரம் ஓட்டுன்னு கூட தெரியாம அப்பாவியா இருந்தா. அவளுக்கு எல்லாம் தெரியும். நீ தெரிஞ்ச சீன் போடுவா நீ. அவ இந்த குடும்பத்துல மாத்தி பிறந்திருக்க ஒரே ஆள் இவ மட்டும்தான் நீ. அப்புறம் இந்த நீலாம்பரி அத்தை நீ. என்னம்மா பண்றது? அவங்களுக்கு பிறந்த பையன் நல்லா இருக்கா, பொண்ணு கேவலமா போயிட்டாளே. ஆமா நீ என்ன நீ பண்றது விடுங்க. ஐயோ ஐஷு பார்த்து ரொம்ப நாள் ஆச்சுல ஐஷு.
ஏய், நீ யார சொல்லிட்டு இருக்க?
ஐஷுவை சொல்லிட்டு இருக்கேன்.
ஏய், நீ டெய்லியும் அந்த ஐஷுவை பார்த்துட்டு தானே இருக்க.
உனக்கு என்ன, நான் அவகிட்ட தானே கேக்குறேன். நான் நல்லா இருக்கேன் சௌமியா. ரொம்ப ரெண்டு பேரும் பார்த்து ரொம்ப நாள் ஆச்சுடி சௌமியா. இந்த வீட்ல நம்மளா இருக்கமானே தெரிய மாட்டேங்குதுடா. ஆமாடி ஐஷு. அப்புறம் மைனா என்ன பண்ணிட்டு இருந்த?
ஆ அன்பு மாமாவை கூப்பிட்டுட்டு இருக்கேன்.
அன்பு மாமா என்ன வரல கீழ?
இல்ல என்ன வரல, கூப்பிட்டுட்டே இருக்கேன்.
ஏய் எதுக்கு ஐஷு கூப்பிட்ட? எனக்கு ஒரு சின்ன ஹெல்ப் டி. என்ன ஹெல்ப் டி?
அது ஒண்ணும் இல்ல, உன் அன்பு குரலால அன்புன்னு ஒரு வாட்டி கூப்பிடுறி. அவ ஏண்டி கூப்பிடணும்? ஏம்மா நாத்தனாரே, நீ கூப்பிட்டுதான் இவ்வளவு நேரம் வரல, கொஞ்ச நேரம் அமைதியா இருமா. சரி அண்ணே, நீங்க சொன்னா நான் கேட்டுக்க மாட்டேனா? நான் ஏண்டி கூப்பிடணும்? அட கூப்பிடுமா, எனக்காக கூப்பிடு. எங்க அண்ணனை. அண்ணன் சாப்பிடவே இல்லையா, தூங்கிட்டு இருக்காங்க, அதனால தான். சாப்பிடாம எதுக்குடி தூங்குனா? அட அன்பான குரல்ல அன்புன்னு ஒரு வாட்டி கூப்பிடுறி ப்ளீஸ் டி. ஏ அப்புறம் வயிறு எரியும்டி, ப்ளீஸ் டி. எங்களுக்கெல்லாம் பசிக்குதுடி, சீக்கிரம் டி. சரி கூப்பிடுறேன், நீ வெயிட் பண்ண, நான் கூப்பிடுறேன். கூப்பிட்டா வருவானாடி, இன்சல்ட் பண்ணிட போறான்டி. நீ கூப்பிடு பாத்துக்கலாம். உன் அண்ணன் தூங்கிட்டு இருக்கான்னு நினைக்கிறேன், நீ கண்டிப்பா திட்டுவாண்டி. நல்லா தூங்கிட்டு இருந்தா அவ்வளவுதான்டி. நான் அட நீ கூப்பிடுறி பாத்துக்கலாம். சரி ஓகே, நீ சொல்றேன்னு கூப்பிடுற, இவ கூப்பிட்டே வரல, அது உனக்கு புரியாது, நீ கூப்பிடு. அன்பு அன்பு அன்பு.
என்ன சௌமியா கூப்பிட்டுட்டு இருக்கா போல. இதோ வரேன். நமக்கு தூக்கம் முக்கியம் இல்ல, சௌமியா தான் முக்கியம்.
அன்பு.
ஐயோ கூப்பிட்டுட்டு இருக்கா, சீக்கிரம் போகணும்.
ஏய் எனக்கு தான் தெரியும்டி, வரலடி, வெயிட் பண்ணு. அண்ணி ஸ்டார்ட். தாராளமாமா. ஒன் டூ மூணு. எப்படி நீ வந்துட்டாங்களா? நீ ஆ வந்துட்டாங்க என் கொழுந்தனாரு. பாவம் என் நாத்தனார் தான் கூப்பிடு கூப்பிடுன்னு கூப்பிட்டுட்டு இருந்திருக்கா. கடுப்பேத்துறீங்களா நீ? நான் போய் வெறுப்பேத்த முடியுமா கடுப்பேத்த முடியுமாமா? நானே இல்லையே. இதுக்கு தான் சொன்ன மைனா, அப்பவே கொஞ்சம் மூளையை யூஸ் பண்ணுன்னு கேட்டியா?
என்னம்மா சௌமியா கூப்பிட்டு இருந்த?
நான் இல்ல, உங்க தங்கச்சி தான் கூப்பிட்டா.
அச்சோ, என் தங்கச்சியா?
ஆனா நான் இல்ல, உங்க முறை பொண்ணு.
எந்த மாதிரி பொண்ணு? மைனாவா?
ஆமா, நான் சாப்பிடுறதுக்காக கூப்பிட்டா போல. நான் ஏன் மாமா, நான் பத்து டைம் கூப்பிட்டுட்டேனே மாமா.
என் காதுல சௌமியா கூப்பிட்டதை தவிர வேற எதுவுமே விடுக்கலையேடா.
விழுகாது. நான் உங்களுக்கு எப்படின்னா விழுகும்?
என்னடா நீயாவது சொல்லி புரிய வச்சிருக்க கூடாதா?
சொல்லி புரிய வைக்க ட்ரை பண்ண நான் புரிஞ்சுக்கல. நான் என்னென்ன பண்ண முடியும்? அதுதான் நானே பிளான் போட்டு சௌமியாவை கூப்பிட சொன்னேனா. இந்த வீட்ல யார் கூப்பிட்டாலும் நீ வர மாட்டேன்னு எனக்கு தெரியும்னா. ஒரு ஆளை தவிர அது தூங்கும் போது யாரு கூப்பிட்டாலும் நீ வர மாட்டேன்னு தெரியும்னா. சரி ஓகே அன்பு, வாங்க சாப்பிட போலாம், எல்லாத்துக்கும் பசிக்குதான்.
ஆ போல சௌமியா.
இதுதான்டா உன்கிட்ட எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம்.
என்னம்மா சௌமியா, உன் மாமா கூப்பிட்ட உடனே வந்து நின்னுட்டனா?
அதுக்கெல்லாம் நான் என்னடா பண்றது? நீ இப்படியே பின்னாடியே வாடா, கண்டிப்பா நான் ஏத்துக்க மாட்டேன்.
பாக்கலாம் பாக்கலாம், கண்டிப்பா ஒரு நாள் சௌமியா என்னை ஏத்துக்குவா.
என்ன கொழுந்தனாரே, யாருக்கு சொல்றீங்க? நல்லாவே தெரியுது கொழுந்தனாரே.
நானும் சொல்லி புரிய வைக்கணும்னு ட்ரை பண்றேன், நீ புரிய மாட்டேங்குத நீ.
சரி விடுங்க கொழுந்தனாரே, சில அரமண்டலுக்கு புரியாது, என்ன பண்றது? இப்ப புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் கொழுந்தனாரே. இப்பயும் புரிஞ்சுக்கலனா அவங்க ஒரு லூசு.
சரி விடுங்க நீ.
I love you அன்பு மாமா. பண்ற சின்ன சின்ன விஷயம் தான்டா எனக்கு அவ்வளோ பிடிக்கும். இதுக்காகனே உன் கூட வாழணும்னு ஆசையா இருக்கும்டா. உனக்கு கொஞ்ச நாள் வெயிட் பண்ணுவேன், அதுக்கப்புறம் நானே உன்கிட்ட சொல்றேன்.
அடி உன் மூச்சினை மெல்ல நான் கேட்கிறேன், அந்த ஓசைக்கு இணையான இசை இல்லையே. உந்தன் கூந்தல் மூடி கொஞ்சம் அசைகின்றது, அந்த அசைவுக்கு நடனங்கள் இணையில்லையே. சிற்பம் கவிதை ஓவியம் மூன்றும் சேரும் ஓரிடம் கண்டேன் பெண்ணே நான் உன்னிடம்.